தேனியில் நாடார் சரஸ்வதி கல்வி நிறுவனங்கள் கல்வி திருவிழா. கர்ம வீரர் காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான பேச்சுப் போட்டியில் தமிழகம் முழுவதும் நூற்றி முப்பது கல்லூரிகளைச் சேர்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்று தங்களது பேச்சு திறமைகளை வெளிப்படுத்தினர். தேனி நாடார் சரஸ்வதி கல்லூரியில் வருகிற ஜூலை பதினைந்தாம் தேதி காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான பேச்சுப் போட்டிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் சென்னை, காஞ்சிபுரம், கரூர், கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளைச் சேர்ந்த உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் நூற்றி முப்பது கல்லூரிகளைச் சேர்ந்த சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பிரம்மாண்டமான பேச்சுப் போட்டியில் பங்கேற்று தங்கள் பேச்சு திறமைகளை வெளிப்படுத்தினார். இந்த போட்டியில் முதலிடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம், இரண்டாம் இடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு பதினைந்தாயிரம், மூன்றாம் இடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு பத்தாயிரம் பரிசு தொகையும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்படுகிறது.
பான்முறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வரிகளுக்கேற்ப வாழ்ந்து காட்டியவர் தான் எம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்.
ஆகவே ராஜகோபாலாச்சாரியார் தான் படிக்காவிட்டாலும் பல படித்த மேதைகளை உருவாக்கிய பிச்சை புகினும் கற்கை நன்றே, கற்கை நன்றே, கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே என்னும் ஔவையாரின் வாக்கிற்கு
பள்ளிகளில் அமரும் பொழுது அனைவரும் சமம் என்னும் எண்ணத்தை விதைத்து விட்டு அமர்கிறோமே ஆனால் அதற்கு அன்றே விதையிட்டவர் தான் நம் பெருந்தலைவர் கல்விக்கண் திறந்த காமராஜர். கல்லணை கட்டினான் ஒரு பாட்டன், பெரிய கோவில் கட்டினான் ஒரு பாட்டன். மன்னராட்சி மக்களாட்சி காலத்தில் தான் நம்மை வந்தடையாத கல்வி காமராஜரின் காலத்தில் தான் வந்தடைந்தது என்பதை ஒருபொழுதும் மறுத்துவிடக் கூடாது.
தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியாகிய என் முத்தமிழுக்கு முதல் வணக்கம்.
இரண்டாயிரத்தி ஆறுக்கு மேல் ஜூலை பதினைந்தாம் தேதி கல்வி வளர்ச்சி தினமாகவே கொண்டாடப்பட்டது. தமிழகத்தின் தங்க தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல அணைகளை கட்டிய ஆதவனே, உணவு தந்த தந்தையே, உரிமை தந்த தலைவனே, கரும்பு வீர காமராஜர் என்று கூறி அதற்கு
வீச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி சிவகாமி அம்மையாருக்கும் குமாரசாமிக்கும் மகனாக பிறந்தார். தமிழ்நாட்டிற்காக தன்னையே தியாகம் செய்த தன்னலமில்லா தலைவர்.